ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil Astro TV நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, இந்த பதிவோட முழு வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவின்னு பேர் வரும், அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அது நேராக யூடியூப்புக்குள்ளே போகும். யூடியூப் பக்கத்துக்கு போன உடனே அதில் வீடியோங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா எல்லா வீடியோவும் வரும். இந்த பதிவோட முழு வீடியோவும் அதில் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.